ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன விலாக்னு பார்த்தீங்களா? இது ஒரு பூஜை விலாக் தான், ஒன்றும் இல்லை. நாங்கள் காவடி எடுத்தோம் குடும்பமாக. அதை தான் ஏன்டா இது ஆடி மாதம் எடுக்கிற காவடிக்கு இப்போ போடுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, நாங்கள் வந்து இது வந்து புரட்டாசி தான் எடுத்தேன். நான் புரட்டாசியில் வந்து வந்த கிருத்திகை, லாஸ்ட்டு கிருத்திகை அன்றைக்கி எடுத்தேன். ஏன்னா போடலாம் போடலான்னு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு அப்போ வந்து ஆடி கிருத்திகை அப்புறம் எடுக்கிற ஒரு எடுக்கக்கூடாத ஒரு சூழ்நிலை. எங்கள் மாமனார் இறந்து ஒன் இயர் ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் எடுக்கக்கூடாது. ஓ அப்படின்னா ச காவடிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னே திதி முடிஞ்சிச்சு, செத்த நாள் முடிஞ்சிச்சு. ஆனாலும் வந்து எங்களுக்கு முனீஸ்வரன் பூஜை கொடுக்காது இருந்தோம், வீட்டு சாமி பூஜை கொடுக்காது இருந்தோம். ஐயரை கேட்கும்போது இதெல்லாம் முடிச்சுட்டு வாங்கத்தான் சொன்னாங்க. அது முடிச்சுட்டு நாங்கள் கிரு சரி எப்படி பார்த்தாலும் புரட்டாசியில் நாங்கள் நான்வெஜ் சாப்பிடாத இருந்தோம். ஸோ இதுவும் எங்களுக்கு பெண்டிங்காக இருந்துச்சு. ரொம்ப கனவுல முருகர் வந்து வந்து ரொம்ப இது பண்ணார். ஸோ எடுக்கலான்னு சொல்லிட்டு மன திருப்தியோட மன ரொம்ப சந்தோஷத்தோடு நாங்கள் எடுக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்காக அன்றைக்கி எனக்கு பிடிச்ச படை அவருக்கு பிடிச்ச படையலெல்லாம் செஞ்சு வச்சு நாங்கள் ரெகுலராக போகிற இங்கே இந்த வருஷம் வந்து இது வந்து எங்கள் பை பெரிய பையன் வந்து ஃபோர் ஃபிஃப்த் இயர், எங்களுதெல்லாம் ஃபோர்த் இயர். இந்த கோவிலில் போய் தான் நாங்கள் செலுத்தினோம். ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுதான் உங்கள்கிட்ட அந்த எங்களோட சந்தோஷத்தை அப்படியே உங்கள்கிட்ட இது பண்ணேன். எனக்கு உண்மையாக இது ரொம்ப பெண்டிங்காக இருந்துச்சு பெண்டிங்காக இருந்துச்சுன்னு நினச்சேன். ஆனாலும் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்த முருகருக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு நாங்கள் எடுத்தது தான் இந்த வீடியோ. ரொம்ப சின்ன விலாக் தான். ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி, உங்களுக்காக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பாய். நான் இது காவடி விழாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அம்மன் இதெல்லாம் காமிக்கிறாங்க பார்த்தீங்களா? இது நாங்கள் காவடி எடுத்து நெக்ஸ்ட் டே வந்து இங்கே மல்லேஸ்வரம் இருக்கிற ஒரு அம்மன் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து அப்போ வந்து தசராவுடைய டெக்கரேஷன்ஸ் தான் இதெல்லாமே. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நவராத்திரியுடைய டெக்கரேஷன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கு அதை அப்படியே சேர்த்துடலான்னு சொல்லிட்டு தான் கேட்பீங்க, ஏன் காவடி வந்து நீங்கள் அவ்வளோ லேட்டு? அது சொன்னால் நான் அந்த மாதிரி ரீசன், எங்கள் மாமனாருடைய ரீசன். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஆக்சுவலி அந்த கோவில் நாங்கள் வருஷம் வருஷம் காவடி செலுத்தலை. நாங்கள் ஃபோர் ஃபைவ் ஃபோர் இயர்ஸாக வந்து நாங்கள் வந்து தங்கமலை முருகர் கோவில் தான் சுற்றினோம், கொடுத்தோம். இந்த இயர் வந்து நாங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவிலில் கேட்கும்போது எனக்கு அலோவ் பண்ணாங்க. ஆனால் ஏன்னா அங்கே அந்த டைமில் அலோவ் பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஏன்னா அது ரொம்ப தூரம். பாருங்கள், மல்லேஸ்வரர் கிராமம் இவ்வளோ அழகாக இருக்கிறாங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த ஊஞ்சலில் படகு வச்சு பக் இந்த பக்கம் வந்து முருகர், இந்த பக்கம் வந்து விநாயகரை உட்கார வச்சுட்டு மூலஸ்தானம் தான் அது. ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் கேட்டோம் அது இருக்குமா இன்னும், ஏன்னா எனக்கு பசங்கள்லாம் பார்க்கல அப்போது. நான் கேட்கும்போது இல்லை இல்லை இன்றைக்கி ஈவினிங் நாங்கள் எடுத்துருவோம், லாஸ்ட்டு சண்டே சொல்லிட்டு அன்றைக்கி எடுத்தாங்க.
அதுதான் அப்படியே சரி உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு டெக்கரேஷன் சூப்பராக இருந்துச்சு. உண்மையாக எங்களுக்கு இப்படி டெக்கரேஷன் பண்ணுவாங்க, இப்படி சூப்பராக பண்ணுவாங்க எனக்கு தெரியாது. கண்டிப்பாக அடுத்த வருஷமும் கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு நாங்கள் போவோம். இது மல்லேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு அம்மன் கோவில் தான். பாருங்கள், ரொம்ப அழகாக ஒவ்வொரு சாமியும் அவ்வளோ அழகாக கண்ணு குளிர அழகாக நாங்கள் பார்த்தோம். அப்படி இருந்துச்சு. ஒரு ஒரு சாமியும் அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப இன்னும் ஃப்ரண்ட்டில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் மல்லேஸ்வரத்தில் அதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் போனேன். அங்கே போனால் மொத்தம் ஒரு நாலஞ்சு கோவில் பார்த்தேன். கண்டிப்பாக அந்த கோவிலெல்லாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் கண்டிப்பாக நான் போடுறேன். பா.